நமசிவாய. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இப்போ ஒரு ஒரு முக்கியமான பதிவை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது ஒரு மனிதனுடைய விதியை தலையெழுத்தை மாற்ற முடியுமா, அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ஒரு மனிதனுடைய விதியை தலையெழுத்தை கண்டிப்பாக இறை அருள் இருந்தால் மாற்ற முடியும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்குத்தான் இந்த பதிவை நான் வந்து இப்போ பதிவு பண்ண போகிறோம். மனிதனுடைய பிறப்பில் இருந்து இறப்பு வர, அதாவது பூமியில் அவதரித்த நாள்லேருந்து மனிதனுடைய அவனுடைய தொண்ணூறு வயசோ நூறு வயசோ அவன் இந்த பூமியை விட்டு உயிர் பிரிகிற வரையிலையும் பிரச்சனைகள் இல்லாத மனுஷன்கள் யாருமே கிடையாது. அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஆண்டி முதல் அரசன் வரை அத்தனை பேருமே தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவருடைய கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணிய கணக்கு, நாமும் நமது முன்னோர்களும் செய்த பாவ புண்ணிய கணக்கில் பாவங்கள் அதிகமாக இருந்தாலும் சரி, இல்லது நல்லது அதிகமாக இருந்தாலும் சரி, அதை கழிப்பதற்காகத்தான் மீண்டும் பிறப்பெடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவங்கள் நம்ம கணக்கில் அதிகமாக இருந்தால் நம்ம இந்த பிறப்பில் வந்து நிறைய கஷ்டங்களையும், புண்ணிய கணக்குகள் அதிகமாக இருந்தால் இந்த பிறப்பில் வந்து நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் நம்ம பெறுவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த பாவம் புண்ணிய கணக்கு நல்லதோ கெட்டதோ அதை நம்ம அறிஞ்சிக்கிறதுக்கு நம்ம பிறந்த ஜாதகம்தான் வந்து நமக்கு உறுதுணையாக இருக்குது. நம்மளுடைய பாவம் அதிகமாக இருந்தாலும் சரி, அல்லது புண்ணியம் அதிகமாக இருந்தாலும் சரி, நம்ம எப்படி இந்த உலகத்தில் பிறக்கணும், எப்படி வாழணும், எப்படி நமது இறுதி காலம் அமையணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஜாதகத்தில் இருக்குது. ஸோ நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கேற்ப நம்ம பிறப்பெடுக்கிறோம், அதற்கேற்ப நம்ம ஜாதகமும் அமையுது. நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஜாதகத்தை பற்றியோ இறைவனை பற்றியோ பெரும்பாலும் யாரும் யோசிக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு மனுஷன் கஷ்டம் அப்படின்னு வரும்பொழுது அடுத்து அவன் நினைவுக்கு வர்றது ஜாதகம், கடவுள். இன்றைக்கி ஒருத்தருக்கு குழந்தையாக இருக்கிறதுலேருந்து வயசானவங்க வர எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து நாம் சந்திச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல ஒரு மனுஷனை தாக்கிறது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நோய், கடன், வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவு பிரிவு குழந்தைகள் பிரச்சனை, உறவுகளுக்குள்ள பிரச்சனை, சொத்துல பிரச்சனை, கல்யாணம் பண்ணவங்களுக்கு சில பேர்த்துக்கு குழந்தைகள் இல்லைன்னு பிரச்சனை, அந்த பிறந்த குழந்தைகள் சில பேர்த்துக்கு ஊனமாக இருக்குதுன்னு பிரச்சனை, இப்படி மனிதனுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவனுடைய காலம் வந்து போய்கிட்டே இருக்குது. இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாவ கணக்கு அதிகமாக உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி பிரச்சனைகளை தவிக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா அவங்க அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிரச்சனை பிரச்சனை வரும்பொழுது ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை வருதுங்கும் போது அவங்க அடுத்து உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஜாதகர்கிட்ட போவாங்க. அந்த ஜாதகர் ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்கவுங்க நேர காலத்தை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த இந்த தசா புத்தி நடக்குது, இந்த புத்தி நடக்குது, அதனால் உங்களுக்கு இந்த பிரச்சனை, ஸோ இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரங்களை பண்ணுங்கள், இந்த வழிபாடுகளை பண்ணுங்கள் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த வசதியாக இருக்கிறவங்க முடிஞ்சவங்க உடனே ஏதோ ஒரு கோயிலுக்கோ இல்லை வெளியில் வெளியூரில் இருக்கிற ஒரு கோயிலுக்கோ போயிட்டு அவங்களால முடிஞ்ச பூஜைகள், வழிபாடுகள், யாகங்கள், தான தர்மங்கள்லாம் பண்ணுறாங்க. ஒரு சில பேர்த்துக்கு பிரச்சனைகள் தீருது, ஒரு சில பேர்த்துக்கு எது செஞ்சும் பிரச்சனைகள் தீர்றதில்லை. ஸோ அப்போ இதை மாற்றத்துக்கு என்னதான் வழி அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ரெண்டாவது, என்னால் பூஜை யாகம் இதெல்லாம் பண்ண முடியாது, என்கிட்ட வசதி இல்லை, என்னால் வந்து இறைவனை கையெடுக்க தான் முடியும், ஆனால் நான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் தலையெழுத்து மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவும் இந்த பதிவு. அதாவது நான் பூஜைகள் பண்ணுறேன், யாகங்கள் பண்ணுறேன், வழிபாடுகள் பண்ணுறேன், தான தர்மங்கள் பண்ணுறேன், என் வாழ்க்கை மாறலை அப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த பதிவை பார்க்கலாம். என்னால் இது எதுவுமே செய்ய முடியல, நான் வந்து வாழ்க்கையை நடத்துகிறதே கஷ்டமாக இருக்குது, நான் எப்படி என் விதியை மாற்றுறது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பதிவை பார்க்கலாம். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குமான பதிவு தான் இந்த பதிவு. ஒருவருடைய விதியை மாற்ற முடியுமா, தலையெழுத்தை மாற்ற முடியுமா அப்படின்னா என்னைய கேட்டிங்கன்னா நான் மாற்ற முடியும் அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா என்னுடைய பதிமூணு ஆண்டுகால இந்த ஆன்மீக வாழ்வில் எத்தனையோ கஷ்டப்படுற பக்தர்களை பார்த்துருக்கேன். வாழ்க்கையில் விளிம்பு நிலைக்கு போய் இன்றைக்கி எல்லோரும் அவங்கவுங்களுக்கு ஓரளவுக்காவது அவங்களுடைய கஷ்டம் கவலைகளிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்த பக்தர்களை என்னால் வந்து அடையாளம் காட்ட முடியும். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் உண்மையான பக்தியும் ஆன்மீகமும் ஈடுபாடும் சரணாகதியும் இருந்தால் நிச்சயமாக உங்கள் விதியை மாற்ற முடியும். அதை எப்படி அப்படிங்கிறதான் இப்போ இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
நம்மளுடைய கர்மாவை படி நமக்கு ஜாதகத்தை அமைச்சு அந்த ஜாதகத்தின் மூலமாக நம்மளை ஆட்சி செய்கிறது நவக்கிரகங்கள். ஸோ நம்ம கர்மா இப்படி தான் அமையும் அப்படிங்கிறத நம்ம பாவ புண்ணியங்களை பார்த்து அதை நிர்வாகம் பண்ணுறது பைரவர்கள். பைரவர்கள் யாருன்னா ஈசனுடைய ஒரு அம்சம். ஸோ அவர்கள்தான் ஒன்பது பைரவர்களாக உருமாறி ஒன்பது நவக்கிரகங்களையும் ஆட்டி வைக்கிறார்கள். நவக்கிரகங்கள் வந்து பைரவருடைய வேலையாட்கள். ஸோ நம்மளுடைய பிறப்பு நேரகாலம் ஜாதகம் எப்படி இருக்கோ அதன் பிரகாரம் நமக்கு நல்லதோ கெட்டதோ அதை நடத்துறது நவக்கிரகங்கள். ஸோ நமக்கு நேரம் சரியில்லைன்னா நவக்கிரகங்களை சரணடைகிறதை விட நம்மளை இந்த மாதிரி உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நிர் நிர்மா நிர்மாணிச்சு செய் நிர்மாணிப்பு செய்த நம்மளுடைய, அதாவது அவங்க நிர்ண நிர்ணயம் செய்யல, நம்மளுடைய சூழ்நிலையை, அதாவது நம்மளுடைய கர்மாவை அனலைஸ் பண்ணி இப்படி தான் இருக்குங்கிறத முடிவு பண்ணுறது பைரவர்கள். ஸோ அவங்க முடிவு பண்ணதை நவக்கிரகங்களால் மாற்ற முடியாது. ஸோ நம்மளுடைய தலைவிதியை மாற்றணும் அப்படின்னா நம்ம அவங்க பைரவரை போய் கால் பிடிச்சி, ஐயா நான் அறிந்தும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் இந்த பிறவிலையும் இல்லை போன பிறவிலையோ என்னுடைய முன்னோர்களோ செஞ்சிட்டாங்க, தப்பு செஞ்சிட்டாங்க, நான் இந்த பிறவியில் இன்றைக்கி படாத துன்பம் பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேறு வழி தெரியல, என்னுடைய வாழ்க்கையை நான் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும், என் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நீங்கள் அவர் காலில் விழுந்து கதறுனா நிச்சயமாக உங்கள் விதி மாறும். இதுதான் என்னுடைய அனுபவ உண்மை. ஸோ நமது பைரவ சாய் பீடத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பது பைரவர்கள் இருக்காங்க. இந்த ஒன்பது பைரவர் என்ன எதை குறிக்குன்னா ஒவ்வொரு கிரகத்தையும் ஆளுகின்ற பைரவர்கள். ஸோ அந்த ஒன்பது பேரையும் நம்ம கும்பிட்றது வந்து நம்ம ஒம்பது பைரவர்களை ஒரு ஒம்பது நவகிரகத்தை கும்பிடுவதற்கு சமம். இவங்களை கும்பிட்டா இவங்க அவர்களை கட்டுப்படுத்தி நமக்கு நல்லது செய்யறதற்கு ஆணையிடுவார்கள். இதுதான் ஆன்மீக உண்மை. இந்த ஒன்பது பைரவர்களும் தலா மூணு மூணு நட்சத்திரத்திற்கு உரியவர்கள். எனவே அவரவர்கள் அவரவருடைய நட்சத்திர பைரவர்களை சரணாகதி அடைந்தால் நிச்சயமாக உங்கள் விதியினை நம் மாற்ற முடியும் என்பதுதான் அனுபவ உண்மை. அப்போ நீங்கள் வந்து நினைக்கலாம், இப்போ எங்கள் ஊரில் கோயில் இருக்குது, அங்கேயும் பைரவர் இருக்குது, நான் வந்து ஜோசியக்கார் சொன்ன பிரகாரம் எங்கள் ஊரில் விளக்கு போட்டேன், அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெரிய பெரிய ஊருக்கெலாம் போயிட்டு விளக்கு போட்டேன், வழிபாடுகள் செஞ்சேன், பரிகாரங்கள் செஞ்சேன், ஏன் அங்கேயெல்லாம் விட்டுட்டு இங்கே வரணும், இங்கே வந்து பூஜை பண்ணணும், வழிபாடு பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஆனால் இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு புரியறது மாதிரி.
நமக்கு ஒரு காய்ச்சலோ தலைவலியோ வயிற்று வலியோ வந்தால் என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் வசதியானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. கொஞ்சம் முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையிலையோ இல்லை ஒரு மெடிக்கல்லையோ போயிட்டு எனக்கு வயிற்று வலிக்குது, தலையை வலிக்குது, வயிற்றால போகுது, மாத்திரை கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அது சாப்பிடுவாங்க. சரியாக போயிடுச்சுன்னா அப்படியே விட்டுருவாங்க. சரியாக போகலன்னா என்ன பண்ணுவாங்க, ஒன்று அடுத்த வேளைக்கு மாத்திரை போடுவாங்க, இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் போவாங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் போனால் என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற டாக்டர் என்ன பண்ணுவாங்க, ஒரு எம்பிபிஎஸ் எம்டிஓ இருப்பாங்க. அவங்க பார்த்துட்டு எதனால் இந்த பிரச்சனை அப்படின்னு அவங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சின்ன செக்கப்லாம் பண்ணிவிட்டு அதுக்குண்டான ஊசி மருந்துகள் மருந்து மாத்திரைகள் கொடுப்பாங்க. அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாக போயிடும். ஆனால் இதில் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, எம்பிபிஎஸ்ஸாலையும் முடியாத சில பிரச்சனைகள் கிரிட்டிக்கலாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து ஸ்பெஷலிஸ்ட் தான் பார்த்தாகணும், ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லை மாதிரி வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு கண், ஒரு காது, ஒரு கிட்னி, இந்த மாதிரி ஏதோ ஒரு மென்ஷன் பண்ணி நீங்கள் போய் இந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதானே நடைமுறை உண்மை. ஒன்று மருந்து மாத்திரையில் சரியாகணும், இல்லைன்னா எம்பிபிஎஸ்ட்டை சரியாகணும். அதுக்கு மேலே சரியாகலைன்னா எங்கள் கடைசியாக எங்கே போவோம், ஸ்பெஷலிஸ்ட்டை போவோம். ஸோ அதே தான் இங்கேயும் நம்ம ஃபஸ்ட்டு உள்ளூரில் சாமி கும்பிடுவோம், அப்புறம் ஜோ ஜோசியக்காரெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய கோயிலில் போயிட்டு பண்ணுவோம். அதுவும் நமக்கு சரியாகலைன்னா என்ன பண்ணணும், நமக்கு விதிக்கப்பட்ட கடவுள் யார், நம்மளுடைய கருவா கர்மாவை நிர்வகிக்கக்கூடிய கடவுள் யார், அவரிடம் தான் நம்ம சரணாகதி அடையணும். ஸோ இதுதான் இந்த தத்துவம், வேறு எதுவும் கிடையாது. அதுக்கு தான் உங்களை புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம பிறக்கும் பொழுதே நம்ம ராசி, நட்சத்திரம், நட்சத்திர பாதம், திதி, கரணம், யோகம் இப்படிலாம் ஜாதகத்தில் இருக்குது. ஸோ இந்த ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு கடவுள்கள் இருக்காங்க. அதுதான் நம்ம ஜாதகப்படி நமக்கான நமக்கு விதிக்கப்பட்ட கடவுள்கள். நம்ம கையெடுத்த கடவுள் நமக்கு பலன் தரலேனா நமக்கான கடவுளை தான் கடைசியாக பிடிச்சாகணும். ஸோ அந்த நமக்கான கடவுள் இருக்கிற அந்த கோயில் தான் இந்த பை நீங்கள் பார்த்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பைரவ சாய் பீடம். இங்கே அந்த சிவனின் அம்சமான ப ஒம்பது பைரவர்கள் இங்கே இருக்காங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்தனி பைரவர். இவர்கள் தான் நம்ம கர்மாவை தீர்மானிக்கிறது, விதியை மாற்றுறது. ஸோ இங்கே வந்து நீங்கள் வழிபாடுகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தொண்ணூறு நாளில் மாறும். இது எனது பதிமூன்று ஆண்டுகால அனுபவ உண்மை. நமக்கு இன்னொரு சந்தேகம் அடுத்தது வரும். இங்கே நிறைய இடத்துல கூட அஷ்ட பைரவர்கள் இப்போ தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இருக்குதே, ஏன் இந்த பைரவ சாய் பீடம் போய் தான் சாமி கும்பிடணுமா, வழிபாடுகள் பண்ணணுமா அப்படின்னா, இது ஒரு சித்தர் பூமி. நான் ஏற்கனவே போன பதிவில் இதை பற்றி தெளிவாக கொடுத்துருக்கேன். இது கருவூரார் சித்தரின் சூட்சம ஜீவகாந்த அலைகள் நிரம்ப பெற்ற ஒரு சித்தர் பூமி, சித்தர் பீடம். ரெண்டாவது மகான் சீரடி சாய்பாபாவின் முழு முழு ஆசி பெற்ற பீடம். ஸோ சித்தர்களின் அருளும், அதாவது கருவூரார் சித்தர் அவருடைய சூட்சும பேராற்றலும், மகான் சீரடி சாய்பாபாவின் பேராற்றலும் மற்றும் பைரவர்கள் ஒன்பது பைரவர்களாக வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க தலம் இது. அதாவது இறைவனுடைய கருணையும் சித்தர்களுடைய சூட்சமமும் மகானுடைய ஆசியும் என அனைத்தும் நிரம்ப பெற்ற இந்த த நிரம்ப பெற்ற ஆலயமாக இது இருப்பதால் இங்கு வரும் பக்தர்களுக்கு கேட்பதை விட அதிகமான வரங்கள் இங்கே கிடைக்கிறது கிடைக்கிறது என்பதுதான் உண்மை. அதுக்கு இங்கே வர பக்தர்கள்ட்ட நீங்கள் பேசலாம். ஏன்னா நாங்கள் எது இதை பற்றி நாங்கள் வீடியோ போட்டதில்லை, இனிமேல் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் இந்த வீடியோவை இப்போ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்தவங்க யாருமே வந்து தங்களை விதி மாறலை அப்படின்னு சொல்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு அத்தனை பேர்த்துக்கும் அவங்க வேண்டியதும் வேண்டாததும் நிறைய வாழ்க்கையில் நல்லது நடந்திருக்கு. ஸோ அது இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை வந்து நாங்கள் பதிவு பண்ணுறோம். சரி, அப்போ இந்த கோயிலுக்கு நாங்கள் வரணும்னா நிறைய செலவாகுமா, நிறைய பூஜைகள் பரிகாரங்கள் பண்ணணுமா அப்படின்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இங்கே நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இங்கே அணையா அக்னிகுண்டம் இருக்கும், அதில் நவதானியத்தை மட்டும் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஒரு உங்கள் பிரச்சனை என்னவோ அதற்கேற்ப ஒரு சின்ன மந்திர உபதேசம் கொடுப்பாங்க. அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை எழுதி இங்கே இருக்கிற வேப்ப மரத்தில் கட்டிட்டு அவர் பாதத்தில் விழுந்து கண்ணீர் மல்க வேணும்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக இங்கே வந்த நாள்லேருந்து அடுத்த நாளோ இல்லை ஒரு வாரத்துலேயோ அல்லது ஒரு மாதத்துலேயோ அல்லது தொண்ணூறு நாள்லேயோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். இது எங்களுடைய அனுபவ உண்மை. இதற்கு நீங்கள் வந்து எந்த ஒரு கட்டணமோ காணிக்கையோ இங்கே எதுவுமே கிடையாது. நீங்கள் வரலாம், மந்திர உபதேசம் வாங்கிக்கலாம். இங்கே எப்படி விளக்கேற்றணும், எந்தெந்த தெய்வத்துக்கு விளக்கேற்றணும், எந்தெந்த நாளில் விளக்கேற்றணுங்கிறத சொல்லிக் கொடுப்போம். இங்கே எப்படி விளக்கேற்றுறது, வெளியில் எப்படி போய் உங்கள் ஊரில் போய் எப்படி விளக்கேற்றுறது, உங்கள் வீட்டில் எப்படி விளக்கேற்றுறது அப்படின்னு சொல்லி கொடுப்போம். டெய்லி என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும், அதாவது உங்கள் இது எல்லாமே உங்கள் ஜாதகப்படி உங்கள் ஜாதகத்தை நீங்கள் வரும்போது அவசியம் கொண்டுட்டு வரணும். உங்கள் ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு ஜோசியமாக பார்க்க மாட்டோம். இது வந்து ஆன்மீகத்தலம். ஸோ ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஆலோசனை மட்டும் தான் கொடுப்போம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் ராசி எப்படி இருக்குது, லக்னம் எப்படி இருக்குது, நட்சத்திரம் எப்படி இருக்குது, நட்சத்திர பாதம் எப்படி இருக்குது, யோகம் கரணம் இதெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்கள சரணாகதி அடைஞ்சு உங்கள் விதியை மாற்றுறதுக்கான வழிகளை சொல்லிக் கொடுப்போம். ஸோ இதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதன் மூலயமா இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இங்கே பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்க பயன்படுத்திக்கிங்க.
இதுக்கு எதுக்குமே நீங்கள் காணிக்க கிடையாது. இருந்தாலும் உபதேசம் அப்படிங்கிறது இலவசமாக கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சம்பிரதாயத்தில் இருக்குது. அது நூறு கொடுத்தாலும் சரி, இரநூறு கொடுத்தாலும் சரி, அது அவங்கவுங்க விருப்பம். இல்லை இப்போ என்கிட்ட பணமே இல்லைனாலும் கவலை இல்லை, நீங்கள் வாங்க, நீங்கள் நல்லா இருங்க, அது போதும். இந்த அந்த கோயிலுக்கு போனோம், நாங்கள் நல்லா இருக்கோம், என் வாழ்க்கை மாறிச்சு அப்படின்னு சொன்னால் போதும். எனக்கு எங்களுக்கு வேண்டியதை அந்த இறைவன் கொடுப்பார். இதுதான் எங்களுடைய எங்களுடைய குருநாதர் உத்தரவுப்படி நாங்கள் யார்கிட்டையும் காணிக்க எதிர்பார்க்கறது கிடையாது. நம்மால் நாலு பேர் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற அந்த புண்ணிய பலன்கள் எங்களுக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் எத்தனை நாளாக எந்த ஒரு விளம்பரமும் பண்ணுறதில்ல, யாரையும் சாட்சி எடுத்து வீடியோ போடுறது கிடையாது, எந்த நியூஸ் பேப்பர்லேயோ எந்த வீடியோவிலையோ எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஆனால் நேற்று எங்களுக்கு கொடுத்த இறைவன் கொடுத்த உத்தரவால் தான் இன்றைக்கி நாங்கள் அந்த ரெண்டு வீடியோ நான் வந்து நாங்கள் இதுவரையிலும் பதிவு பண்ணியிருக்கோம். யாருக்கு பிராப்தம் இருக்கோ இங்கே நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் தொடர்பு கொண்டுட்டு நேரில் வரலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நாங்கள் ஆலோசனைகளும் இங்கே நாங்கள் கொடுப்போம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏழரை சனி, ஜென்மசனி, பாதசனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, சனி திசை, தனி சனி புத்தி, இந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களாம் இந்த ஆலயத்துக்கு வந்து தேய்பிறை அஷ்டமியில், குறிப்பாக தேய்பிறை அஷ்டமியில் விளக்கேற்றுனீங்கன்னா எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, இல்லை கண்டமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக விலகும். இது இதுவும் எங்களுடைய அனுபவ உண்மைகள். ஒவ்வொன்றுக்கும் எங்கள்கிட்ட சாட்சி நிறைகள் இருக்குது. அது வர வர அடுத்தடுத்த ஒரு வீடியோவில் நாங்கள் அதை பதிவு பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கு பகவான் உத்தரவு வேணும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் பகவான்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் அங்கே பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது வியா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது வியாபார தலமல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த கோயிலை பற்றி நாங்கள் வெளியில் சொல்கிறோம்னாலும் இன்றைக்கி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நைட்டு எங்களுக்கு உத்தரவு கொடுத்தாங்க. அந்த உத்தரவு கொடுத்த உத்தரவு உண்மையா அப்படிங்கிறத நாங்கள் கண்டு திரும்பவும் பகவான்கிட்ட உத்தரவு வாங்கி தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். ஸோ அதனால் யாருக்கு வந்து என் வாழ்க்கையில் வந்து துன்பங்கள் போகணும், நிம்மதி கிடைக்கணும், என் கஷ்டம் மாறணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எங்களுக்கு கல்யாணம் உடனே ஆகணும், என்னை பிரிஞ்ச மனைவி உடனே எங்களோட சேரணும், என்னுடைய நோய் தீரணும், நான் செய்கிற தொழில் நல்ல மேன்மைக்கு வரணும், எங்களுடைய சொத்து பிரச்சனைகள் தீரணும், ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை என் குழந்தைகள் நல்லா படிக்கணும், எதுவாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தோடு வாங்க. அவங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், இதில் நீங்கள் அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு இரநூறு முந்நூறுபாய்க்கு விளக்கேற்றுறதுக்கு மட்டும் பொருள் வாங்கிட்டு வந்தால் போதும். நீங்கள் அஷ்டமியில் வந்தாலும் சரி, வியாழக்கிழமைகளில் வந்தாலும் சரி, உங்களுக்கு அனைத்து உபதேசங்களும் நாங்கள் இலவசமாக பண்ணுறோம். உங்களால் முடிஞ்ச காணிக்கையை வழங்கிட்டு வாழ்வில் வளம் பெற பிரார்த்திக்கிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். பாபாவின் அருளாலும் பைரவரின் கருணையாலும் எம்பெருமான் ஈசனின் பேரருளாலும் பதினெட்டு சித்தர்கள் ஒருவரான கருவூராரின் சூட்சம அருளாற்றலை விரைவில் பெற்றிட உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து நாமக்கல் போகிற வழியில் திருச்சியிலேருந்து ஐம்பத்தஞ்சு அஞ்சாவது கிலோமீட்டர் தொட்டியம் ஒரு டவுனு. அந்த டவுன்லேருந்து காட்டுப்புத்தூர் போகிற வழியில் அஞ்சாவது கிலோமீட்டரில் மேலைக்காரைக்கடுங்கிற கிராமத்தில் இந்த பைரவ சாய் பீடம் இருக்குது. அஷ்டபைரவர், சொர்ணாகர்ஷ்ண பைரவர். அதாவது தமிழ்நாட்டில் நிறைய அஷ்டபைரவர் கோயில் இருக்கும், ஆனால் அங்கே சொர்ண பைரவர் இருக்காது. ஸோ சொர்ண பைரவரோட கூடிய இது ஆலயம். உலகத்திலேயே முதல் முதலாக ஒன்பது பைரவர்கள் அமைக்கப்பட்ட ஆலயம் இது. இன்றைக்கி நிறைய இடத்துல பைரவர்கள் இருக்காங்க. பட் ஆரம்ப காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த ஒரு ஆலயம் இது. பிராப்தம் இருக்கிறவங்க பயனடைய வேண்டுகிறோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.